இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடகராசி. மனோகாரகனையே அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த கடகராசி என்பர்கள். மனோகாரகன் அப்படின்னாவே சந்திரன் தான். சந்திரன் எப்படி பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் இருக்கிறாரோ அது பெரும்பாலும் அது மாதிரி தான் இந்த கடகராசி என்பவர்களுடைய இயல்புகளும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் ஒரு தொழிலையோ ஒரு வியாபாரத்துலையோ இறங்குனா கூட பாதி நாள் பார்த்திங்கன்னா நல்ல வளர்ச்சியாக இருக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். பாதி நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோர்வாக இருப்பாங்க, கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க, கொஞ்சம் கோபமாக தென்படுவாங்க. இது வந்து இயல்பாகவே இந்த கடகராசி என்பவர்களுக்கு இதெல்லாம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடகராசி என்பர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கடி வருதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம்லாம் இந்த கடகராசியில் அடங்கும். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக அமைய போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், நிதி நிலைமை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அப்படின்னாலே வாக்கு சாதுர்த்தியம் படைத்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் டக்குன்னு கோபப்படக்கூடியவங்க, நல்லாவே அமைதியாகவே பொறுமையாகவே இருப்பாங்க. பார்த்திங்கன்னா டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஏன் அப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கோபமாக பேசக்கூடியவங்களாம் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அமைதியானவங்க தான், ரொம்ப பொறுமைசாலி தான். ஆனால் ஏதாவது அவங்களுடைய மனதை தீண்டுற மாதிரி சீண்டுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த பேசிட்டோம் அப்படின்னா டக்குன்னு கோபப்பட்டு எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது, சுகஸ்தானத்துல புதன், பஞ்சமஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்துல சந்திரன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்கள்ல நம்மளுடைய கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப அனுகூலமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். தேவையான உதவியெல்லாம் டக்கு டக்குன்னு கிடைக்கும். நல்ல ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வர போறீங்க. உங்களுடைய புத்தி ரொம்ப தெளிவாக இருக்க போகுது. எந்த பிரச்சனையை எப்படி அணுகுனா கரெக்டாக முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தெளிவாக முடிவெடுப்பீங்க. அதோடைய தெளிவுக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப தைரியமான நபராக, ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபராக வருகின்ற நாட்களில் இந்த கடகராசி என்பர்கள் வலம் வர போறீங்க.
ஆள் மனதில் இருந்த கவலைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மனதில் இருந்த அந்த கவலையெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு நல்ல ஒரு திருப்பம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாதகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு சிறப்பான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பியவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த இடர்பாட்டையும் கொடுக்காம கரெக்டாக உங்களுடைய மனதுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதே மாதிரி செய்வாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த உதவி டக்கு டக்குன்னு கிடைக்கும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் சில வாய்ப்புகளும் கிடைக்கும். தொழிலில் புதுசாக ஒரு ஆர்டர் வேணும் அப்படின்னு அதற்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அந்த புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய உதவி டக்கு டக்குன்னு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த தேவையெல்லாம் அந்த காலகட்டத்தில் பூர்த்தி செய்வீங்க. அதே மாதிரி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை புதுசாக வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. உங்களுடைய சாதுர்த்தியமான பேச்சால் அதை சமாளிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனை பெருசாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. பொது காரியங்களில் ஈடுபடும் போது கூட இந்த கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அரசியலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கூட இந்த கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் ஹெல்மெட் போட்டுட்டு போகிறது, காரில் போகிறீங்க அப்படின்னா சீட் பெல்ட் அணிந்துட்டு போகிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் வேகம் வேண்டாம், கொஞ்சம் மெதுவாகவே போங்க. இரவு நேர பயணங்களை கூட கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. பெண்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுடைய விவகாரங்களில் கொஞ்சம் தலையிடாமல் இருந்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை, நீங்களே வாக்கு கொடுக்குற மாதிரி ஒரு சில இடத்துலலாம் அமைஞ்சிடும். அதனால முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விவகாரங்களில் கொஞ்சம் தலையிட வேண்டாம். யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் யாராவது உதவின்னு கேட்டால் கடனாவது வாங்கி கொடுத்துட்ற ஆளுங்க தான் நீங்கள். ஆனாலும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லது. இல்லை அப்படின்னா வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அல்லது முன்ஜாமீன் போட்டுட்டீங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஏற்படும். எதுலேயுமே கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கோங்க. கரெக்டான நபர் தானா அப்படிங்கிறத மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குறது நல்லது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுமையாக பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா தொண்டர்களுடைய அன்பு ஆதரவு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏ தேவையில்லாத வாக்குறுதியெல்லாம் அந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு சின்ன சின்ன சச்சரவுகள், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. இதை நான் செய்வேன், இதை நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். கவனமாக செயல்படுங்க. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். விஐபிகளோட ஆதரவு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்ட வேலையை குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சிருவீங்க. அதனால் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். சக கலைஞர்களும் உங்ககிட்ட அனுசரித்து போவாங்க. அவங்கக்கிட்ட இருந்து கூட சில உதவிகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சிக்கல்லையுமே இந்த காலகட்டத்தில் மாட்டிக்க வேண்டாம். மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மதிப்பு மரியாதையெல்லாம் கொஞ்சம் குறையும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே குடும்பத்துக்குள்ளே நல்ல ஒரு மன அமைதி வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத மனசஞ்சலம், வீண் குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். ஒரு சிலர்லால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வரனே அமைய மாட்டேங்குது அப்படின்னு க நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்களுடைய பேச்சு சாதத்தியம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தைரியமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக தான் வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதோடு கூட இந்த காலகட்டத்தில் பேசும்போது தடிமனான வார்த்தைகளை கொஞ்சம் இடையில பேசிடுவீங்க. அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் வந்து வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக செல்லுங்க. வெளியில் ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக போங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல பேர்லாம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேவையான உதவி டக்கு டக்குன்னு கிடைக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி வெளியில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருங்க. இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதம் வரும், கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் வரும், கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் திங்கக்கிழமையில் அம்மன் கோவிலுக்கு மல்லிகைப்பூ மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. ஒரு இருபத்தி ஒரு தீபம் ஏற்றி வழிபடுறதன் மூலிமா உங்களுடைய மனக்கவலை படிப்படியாக குறையும். அம்மன் ஆலயங்களில் அதுவும் ஆக்ரோஷமான அம்மனாக இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டு. அந்த ஆக்ரோஷமான அம்மன் கோவிலில் போய் ஒரு இருபத்தி ஒரு தீபம் போட்டு வழிபட்டுட்டு வாங்க. எதிரிகளுடைய தொல்லை, உங்களுடைய மனக்கவலை, இந்த மனக்குழப்பம் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். எல்லாவற்றையுமே உங்களுக்கு நன்மையாக கிடைக்கணும். எடுக்கிற காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை இந்த கடகராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். எடுக்கிற காரியம் எல்லாமே ஓரளவுக்கு வெற்றியாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவு.